ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ நேரமாக வந்து உனக்கு வந்து வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு வந்து கிளிப்புலிக்கு சொன்ன மாதிரி வந்து சொல்லி சொன்னேன். இப்போ வந்து நீ தான் வந்து அசிங்கப்பட்டு நின்றுட்டுருக்க பாரு மல்லி. உன் பெரியம்மா வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து உன் நல்லதுக்காக மட்டும்தான் வந்து சொல்லி சொல்லுவேன். ஏன் வந்து விஜய் தம்பிக்கு வந்து என்னால் வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து வேலைக்கு வேலை வந்து வாங்கி தர முடியாதா? அவர் கொஞ்ச நாள் வந்து என்னென்ன பண்ணுறாரோ பண்ணட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய செல்வாக்கை பயன்படுத்தியோ நம்மளுடைய இதை பயன்படுத்தி ஏதோ ஒன்று பயன்படுத்தி வந்து நம்ம வந்து ஒரு நல்ல வேலை வந்து வாங்கிடலாம். ஆனால் அவருக்காக வந்து வாழ்க்கையினுடைய தத்துவம் அடிப்படை எல்லாமே வந்து புரிய வரணும். இப்படியும் வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்றது வந்து அவருக்கு வந்து புரிய வரணும். அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சைலண்ட்டாக இருக்கேன். நீ வந்து அதை வந்து புரிஞ்சிக்காமல் நானும் வந்து அவர் கூட வந்து போய் வந்து வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து போய் செஞ்சு நீ இப்போ வந்து பாரு எந்த நிலைமைக்கு வந்து நின்றுட்டுருக்க. அவெல்லாம் வந்து பேசுகிற லெவலுக்கு வந்து நீ வந்து வாழ்ந்துருக்கன்னா உன்னை வந்து என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து பயங்கரமாக வந்து மல்லி வந்து கத்தி விட போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு சும்மா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்டி நாயே, உனக்கு வந்து ஏன் தேவையில்லாமல் வந்து சவாலெல்லாம் வந்து விடுற, நீ வந்து என் கம்பெனிக்கு வந்து என்கிட்டயே வந்து கூலி வந்து வாங்கிட்டு இருப்பியா, என்னுடைய பிச்சையில் தாண்டி நீங்கள் வந்து இப்போ வந்து வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லவும் உடனே மல்லி இருந்துட்டு, நான் வந்து உன்னுடைய பிச்சையிலலாம் வந்து வரல, நான் செஞ்ச வேலைக்கு தான் வந்து இந்த இடத்துல வந்து காசு வாங்குறேன். நான் வந்து எதுக்காக வந்து உங்ககிட்ட வந்து பிச்சை எடுக்கணும்? நீ நான் வந்து வேலை செஞ்சேன், நீ வந்து அதுக்கு வந்து காசு கொடுக்க போகிற, அதுவும் நீ கொடுக்க போகிறதில்ல, நான் வந்து வேலை செஞ்சது வந்து அவருக்கு, அவரு தான் வந்து எனக்கு வந்து கொடுக்குறாரு, அதில் வந்து உனக்கு என்ன வந்து கஷ்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துலையே வந்து ராஜேஸ்வரி வந்து மூஞ்சி கிழிக்கிற மாதிரி வந்து வேலைக்காரங்க முன்னாடி எல்லார் முன்னாடி வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. அந்த அசிங்கத்தை வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து தாங்கிப்பாங்களா? கண்டிப்பாக வந்து தாங்க மாட்டாங்க. ஏன்னா கம்பெனியோட ஓனரு, கம்பெனி முன்னாடி அந்த ஓனர் எம்ப்ளாயி முன்னாடியே வந்து ஓனரை வந்து அசிங்கப்படுத்தினா கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து ஆப்பு தான் அப்படின்றத வந்து தெரிய வந்துருச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.